எளிய தியான முறை நான்கு மற்றும் ஐந்து. இப்போ எளிய தியான முறையில் நாலாவது பகுதியில் எப்படி தியானம் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த தியான முறையில் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களை வந்து படிப்படியாக அடுத்த நிலைக்கு கொண்டு போய்கிட்டே இருக்கும். அது எப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம். அதாவது தியானத்தில் வந்து பல தியான முறைகள் இருக்குது. ஒவ்வொரு யோகிகளும் ஒவ்வொரு ஞான ஒளி பெற்றவர்களும் பார்த்திங்கன்னா அவங்கவுங்க ஒரு தோன்றுதலில் அவங்கவுங்களுக்கு உருவான எண்ணங்கள் சக்திகளை அடிப்படையாக கொண்டு அந்தந்த தியான முறைகளை சொல்கிறாங்க. அதுபோக இயற்கையாகவே மனிதர்களுக்கு இறைவனோட தூண்டுதலால் சில தியான முறைகள் இயற்கையாகவே ஒவ்வொரு மனிதர்களிடம் இது உண்டாகுவதற்கு இறைவனோட தூண்டுதல் இருக்கிறது. அதனால் பார்த்திங்கன்னா இந்த தியானம் இதுதான் தியானம் அதுதான் தியானம் அப்படின்றத விட தியானம் வந்து பல முறைகளில் வந்து நம்ம செய்யலாம். எல்லாத்துக்குமே நம்மளுடைய மனதை வந்து ஒருமுகப்படுத்துறது தான் காரணமாக இருக்கிறது அப்படின்றத நீங்கள் முதல் கற்றுக்க வேண்டியது இதுதான். சரிங்க, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நாலாவது முறை என்னன்னு பார்க்கலாம். நீங்கள் கண்களை மூடி அமைதியாக உட்காந்துங்க. மனம் அமைதியான நிலையிலும் வேகமாக இயங்கத்தான் முயலும். எப்பவுமே பார்த்திங்கன்னா மனம் வந்து ஓடிக்கிட்டே தான் இருக்கும். இதை தடுப்பது பார்த்திங்கன்னா ரொம்ப எளிதல்ல. இருந்தாலும் நீங்கள் மனதில் தோன்றும் எண்ணங்களை மட்டும் கவனிங்கள். அவ்வாறு கவனிக்கும்போது சிறிது சிறிதாக எண்ணத்தின், அதாவது தாட்னு சொல்லுவோம், அதனுடைய அந்த தாட்டோட அதாவது எண்ணங்களோட அதிர்வுகள் கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கும். அது நீங்கள் அந்த மனதை ஒருநிலைப்படுத்தும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மனதின் அதிர்வுகள் வந்து குறைய தொடங்கும். அப்போ இது ஒரு தியானத்தில் ஒரு படி. அடுத்து பார்த்திங்கன்னா தியான முறை ஐந்து. நீங்கள் இதில் கண்களை மூடி அமைதியாக உட்காரவும். பின்பு பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வெளியில் பறவைகள் கூவும் சத்தம், கிரிச்சிடு கிரிச்சிடும் ஒலிகளை கேளுங்க. வெளியில் என்னென்ன சத்தம் கேட்குது, ஒரு வண்டி போகுதா அதை கேளுங்க. வேறு என்னென்ன சத்தம் கேட்குதோ அது எல்லாமே நீங்கள் கவனித்து அனைத்தையும் உன்னிப்பாக கவனிங்க. இதனால் எதையும் மனதில் ஏற்கும் திறன் வந்து உங்களுக்கு உருவாகும்.
இதனால் பார்த்தீங்கன்னா உங்கள் மனதை அதன் வழியில் சென்று கட்டுப்படுத்துவதற்கு இயலும். எண்ண ஓட்டத்தை இதுவும் மனதை அதன் ஓட்டத்தை கொண்டே அதை அறிவதாகும். காரணம், மனமே தியானத்தின் சூட்சமம். இதை நீங்கள் பழகிட்டீங்கன்னா அமைதியான சூழல் உள்ள நேரங்களில் தியானம் செய்ய முயன்றால் பலன் எளிதாகும்.